الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. باب ما يقول إذا رجع وإذا رأى بلدة. وعن أنس بن مالك رضي الله عنه قال: أقبلنا مع النبي صلى الله عليه وسلم حتى إذا كنا بظهر المدينة قال: آيبون تائبون عابدون لربنا حامدون، فلم يزل يقول ذلك حتى قدمنا المدينة. رواه مسلم. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, இன்று பார்க்கக்கூடிய தலைப்பு 177 மற்றும் 178 இரண்டுமே சுருக்கமான தலைப்பு. முதல் தலைப்பு, பயணி ஒருவர் தன் ஊரை கடந்ததும் கூற வேண்டியவை. உடைய பயணத்தை மேற்கொண்டு திரும்பி தன்னுடைய ஊருக்கு திரும்பி வரார். தன்னுடைய ஊரை பார்த்தவுடனேயே, அதனுடைய எல்லையை பார்த்தவுடனேயே சொல்ல வேண்டிய துஆ மற்றும் பிரார்த்தனை என்ன? அதை அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நாங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் மதீனாவை நெருங்கி அதன் எல்லையை அடைந்ததும் ஆயிபூன தாயிபூன ஆபிதூன லிரப்பினா ஹாமிதூன் என்று கூறுவார்கள். மதீனாவை நாங்கள் அடையும் வரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை கூறிக்கொண்டே இருந்தார்கள். இதனுடைய பொருள் என்ன? இந்த துஆவுடைய பொருள், நாங்கள் பயணத்திலிருந்து திரும்புபவர்களாகவும் பாவமன்னிப்பு கோருபவர்களாகவும் எங்கள் இறைவனை வணங்குபவர்களாகவும் அவனையே புகழ்பவர்களாகவும் உள்ளோம். இங்கு இந்த துஆவை நாம மனனம் செய்து கொள்ள வேண்டும், புரிய வேண்டும். நாம் நம்முடைய பயணத்தை முடித்துவிட்டு நம்முடைய தேவை, அது உலக தேவையாக இருக்கலாம், வேறு எந்த ஒரு விஷயமாக இருக்கும் பொழுது அந்த வேலையை இலகுவான முறையில் முடித்து நமக்கு பாதுகாப்பான முறையில் அல்லாஹு தஆலா நமக்கு நம்முடைய ஊரை அடையும் அளவுக்கு நம்ம செய்தால் அதற்கு நாம் என்ன செய்யணும்? அல்லாஹுக்காக நன்றி செலுத்துவது. அது ஆயிபூன தாயிபூன் என்று அவர்கள் அந்த துஆவை நாங்கள் பயணத்திலிருந்து திரும்பியவர்களாகவும் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோருபவர்களாகவும். ஏன்னா பயணம் என்று இருக்கும் பொழுது நமக்கு அறியாமை நிறைய தவறுகள் நாம் செய்து விடுகின்றோம், அல்லது சில எண்ணங்களோ அல்லது சில விதமான சில குறைகள் நாம பயணத்தில் சில நேரத்தில் ஏற்படும். இது அனைத்தும் என்ன? அல்லாஹு தஆலாவிடம் பாவ மன்னிப்பு தேடுவதும், அதே போல அல்லாஹ் நமக்கு இந்த வசதியை இவ்வளவு இலகுவான ஒரு பயணத்தை அமைத்து தந்தான். இந்த நியமத்திற்கு என்னால் நான் உண்மையான ஒரு நன்றியுள்ள ஒரு அடியானாக இல்லையே என்ற எண்ணத்தை நினைத்து அல்லாஹ்விடம், யா அல்லாஹ், நீ கொடுத்த இந்த அருளுக்கு நான் சரியான ஒரு அடியானாக இல்லை, என்னை மன்னிப்பாயாக, நான் உன்னுடைய பாவ மன்னிப்பு தேடுகின்றேன் என்றும், அதே போல அல்லாஹை வணங்குகின்றோம், ரப்பினா, நம்முடைய இரட்சகனையே நாம் வணங்குகின்றோம், அவனை தவிர வேறு யாரும் இல்லை என்றும் ஹாமிதூன் அவனையே புகழ்கின்றோம். நாம் திரும்பி நம்முடைய ஊருக்கோ நாட்டுக்கோ வந்த பிறகு வீட்டை அடையும் பொழுது அவனையே புகழ்கின்றோம். இது அனைத்துமே எவ்வளவு வசதியாக இருக்கட்டும், எவ்வளவு இலகுவாக இருக்கட்டும் பயணம், அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான முறையில் வீட்டை அடையக்கூடிய செய்தான். அதற்காக நாம் அவனையே புகழ்கின்றோம் என்று இந்த துஆ கூறக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அடுத்த இந்த தலைப்பு பார்க்கும் பொழுது, பயணி ஒருவர் ஊரு திரும்பும் போது பள்ளிக்கு சென்று 2 ரக்கா தொழுவது விருப்பத்தக்கதாக இருக்கின்றது. இதுவும் புகாரி மற்றும் முஸ்லீம் வரக்கூடிய ஹதீஸு. முந்தைய ஹதீஸ் முஸ்லீம்களுடைய ஹதீஸ். கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயணத்திலிருந்து திரும்பினால் பள்ளிக்கு முதலில் சென்று 2 ரக்காத்துக்கள் நஃபில் தொழுவார்கள். இந்த ஹதீஸ் புகாரி மற்றும் முஸ்லீமுடைய ஹதீஸ். இப்போ நபிகள் நாம நீண்ட பயணத்தை மேற்கொண்டு நாம் திரும்பும் பொழுது முதலில் நம்முடைய வீட்டுக்கு செல்வதற்கு முன்னால் பள்ளிவாசலில் நாம 2 ரக்காத்து தொழுதுவிட்டு செல்வது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சுன்னாவாக இருக்கிறது. இது விடுபட்ட சுன்னா. இது மக்களுக்கு மத்தியில இஸ்லாமிய சமுதாயத்தில் இது விடுபட்ட சுன்னாவாக இருக்கின்றது. மிகவும் அரிய ஒரு மக்களுக்கு மிகவும் குறைவான, மிகவும் எண்ணிக்கையில் நாம் சொல்லலாம். அப்படிப்பட்டவர்கள்லாம் இது பேணக்கூடியவர்கள். இல்லை என்றால் இது சுன்னத்துல் மஹ்ஜூரா என்று சொல்லப்படும் விடுபட்ட சுன்னா. எப்படி மிஸ்வாக் பயன்படுத்தக்கூடிய விஷயங்களோ அல்லது மற்ற சுன்னாவை விடுபட்ட, அதே போலதான் இதுவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு முதலில் ஊர் திரும்பும் பொழுதே அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும் வண்ணமாக 2 ரக்காத் நஃபீலை தொழுவார்கள். அது எந்த நேரமாக இருக்க, பகலில் இருக்கட்டும், மற்ற நேரத்தில் தொழக்கூடியவர்களாக இருக்கின்றனர். நமக்கும் வாய்ப்பு இருந்தால், நம்ம சமகாலத்தில் பார்க்கும் பொழுது பள்ளிகள் பூட்டப்படுகின்றன பொதுவாக. ஏன்னா நேரத்துடன் ஜமாத்துடைய தொழுகைக்காக திறக்கப்படும், அதற்கு பிறகு அதனுடைய பாதுகாப்புக்காக அது பூட்டப்படுது. நமக்கு சப்போஸ் இப்படி வாய்ப்பு சில நம்முடைய வீட்டிற்கு பக்கத்தில் பள்ளி வாசல் திறந்திருக்கும் என்று நமக்கு தெரிந்திருந்தால் அங்கு நம் ஊருக்கு வரும் பொழுது நம்முடைய ஆரம்பம் பள்ளியிலிருந்து நம்முடைய வாழ்க்கையின் ஆரம்பம் ஆரம்பிக்க வேண்டும். இது ஒரு சிறந்த விஷயமாக இருக்கு. நமக்கு வாய்ப்பு இருந்தால் இதை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். ஆக இந்த 2 விஷயம் என்ன ஒரு அதபாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயணத்திற்கு இந்த அதபுகளையும் இந்த ஒழுக்கத்தையும் நமக்கு கற்றுத்தந்தார்கள். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய அமர்வில் தனியாக ஒரு பெண் பயணம் செல்வது கூடாது என்ற தலைப்பும் மற்ற வரக்கூடிய தலைப்பு இன்ஷா அல்லாஹ் பயணத்தை பற்றி பார்க்கலாம். அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த அதபுகளையும் ஒழுக்கங்களையும் பேணி அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிடுவானாக.